அன்பானவர்களே, கர்த்தராகிய Jesus கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு ஸ்தேவானை பாருங்களேன். ஒரு அப்போஸ்தலர் கூட்டங்களுக்குள்ள இருக்கிற எல்லாருக்கும் ஒரு பந்தி விசாரிப்பு பண்ணுகிறவராய் இருந்த அந்த ஸ்தேவான் பந்தி பரிமாறுகிறவராய் இருந்தார். அந்த அப்போஸ்தலர்களுக்கு அந்த ஒரு வேலையை செய்து கொண்டிருந்த அவர் ஒரு நாள் பயங்கரமான நெருக்கடிகள், உலகம் நெருக்கி கேள்விகளை கேட்டு துன்பப்படுத்துகிற ஒரு வேலை வரும்போது அந்த பிரமாணங்களில் இருக்கிற அனைத்தையும் அவர் உலகத்திற்கு எடுத்துரைக்கிறார். Jesus கிறிஸ்துவின் நாமமே அல்லாமல் மனுக்குலத்திற்கு பாவ மன்னிப்பாக மீட்பும் இல்லை, அதே போல பரலோக ராஜ்யத்தின் நிச்சயமும் இல்லை என்பதை அந்த யூத குலங்களுக்கும் மற்ற காரியங்களுக்கும் அவர் எடுத்துரைக்கும் போது பயங்கரமான இன்னல், இனி மரணம்தான் முடிவுங்கிற ஒரு சூழ்நிலை அவருடைய வாழ்க்கையிலே வருகிறது. அப்படிப்பட்ட வேளையிலும் அவர் சாட்சியாக நிற்கிற வேளையில Jesus அவரை கைவிடலை. பார்த்தீங்களா எப்படியாக? அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி ஆறாம் வசனம், அதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பாரிசத்தில் நிற்கிறதையும் காண்கிறேன் என்றான். ஆமா, இந்த உலகத்துல எவ்வளவு சாட்சி பகர்ந்தாரோ இந்த ஸ்தேவான் இப்பொழுது முடிவு, அவருடைய வாழ்க்கையில முடிவாயிடுச்சு, இனிமேல் பிழைக்க வழி இல்லைன்னு. அப்படிப்பட்ட சூழ்நிலை அவருக்கு வானம் திறக்கிறது. எதை சாட்சியாக இந்த பூமியில் அறிவித்தாரோ அந்த சாட்சி அப்படியே தத்ரூபமாக அங்கே தெரிகிறது. பொய் அல்ல, நிஜம். Jesus வுக்குள்ளாக ஒரு மனிதர் வாழ்கிற வாழ்க்கை ஒரு நாளும் வீணாய் போகாது. அவர்களை ஆண்டவர் விடவும் மாட்டார். பரிசுத்த வேதாகமத்தின்படி நடந்து கொண்டு பேசுகிற பேச்சு ஒரு நாளும் தோற்று போகாது. அது உங்களுக்கும் ஜெயத்தை தரும், கேட்கிறவர்களுக்கும் ஜெயத்தை தரும். இந்த ஸ்தேவான் அறிவித்த ஒன்றும் பொய் அல்ல என்பதை இப்பொழுது அவன் கண்கள் உணரும்படி மரணம்தான் முடிவென்றாலும் அங்கே வானம் திறக்கிறதையும் தேவனுடைய வலது பாரிசத்தில் Jesus கிறிஸ்து வீற்றிருக்கிறதையும் கண்கள் கண்டது. எந்த Jesus கிறிஸ்துவை தன்னுடைய குடும்பத்துல தன்னுடைய சொந்த பந்தங்கள் மத்தியில உண்மையாய் அறிவித்து அவருக்கு சாட்சியாய் வாழ்ந்தாரோ அந்த சாட்சி அவரை தோற்று போக விடவில்லை, பொய்யாக்கல. அந்த சாட்சி மெய்யாய் வெளிப்பட்டது. ஒரு இமைப்பொழுதுல அவர் எதை பார்த்தாரோ அதற்குரிய பாத்திரமாய் தன்னுடைய ஆவியில எடுத்துக்கொள்ளப்பட்டவராயும் இருக்கிறார். சிந்தித்து பாருங்க. இந்த உலகத்துல போராட்டங்கள், நெருக்கங்கள் எல்லாவற்றையும் யோசிச்சு யோசிச்சு பார்த்து பணம் சம்பாதிக்க, வேலை பார்க்க, அது இதுன்னு ஆண்டவருடைய அன்பை விட்டு தூரம் போயிடாதீங்க. ஆண்டவரே சார்ந்திருங்க. வார்த்தையா இருக்கிற கிறிஸ்து வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறதை கண்ட ஸ்தேவான் நீங்களும் சாட்சியாக ஆண்டவருக்கு நின்று பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையிலும் இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்ட இக்கட்டான நெருக்கத்திலும் இருக்கிறேன் என்றவர் இருக்கிறதை உங்களுடைய கண்களுக்கு காண்பிக்கிற தேவனாகவும் இருக்கிறார். கர்த்தருக்குள் சந்தோஷமா இருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.